அப்பா எப்படியோ எல்லா பிரச்சனையும் ஒரு வழியா முடிஞ்சுது. ஆ அப்படிதான், ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கங்க.
இல்ல ரமணி, பிள்ளைக்கு சடங்கு நடக்கும்போது இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காத கண்ணதோட.
நீங்க வாயை மூடுங்க, எனக்கு தெரியும். ஏம்மா தாய் மாமன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு. ம் சரி. எப்படியோ ஒரு வழியா சடங்கு முடிஞ்சிருச்சு பாத்தியலாத்தே. ஆமா வா, வந்த எல்லாம் சாப்பிட வையாச்சு, நம்மளும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். நேராவதுல்ல. ஆமாத்தே, மணி 10 ஆகி போச்சு. உங்களுக்கு நேரமே சாப்பிடணும், அப்பயே சாப்பிட்டு இருந்திருக்கலாம். இந்த பிரச்சனையில நேரம் இன்னும் அதிகமாகி போச்சு. ஆமா, இனிமே பியாருக்கு ரெண்டு வாய் அள்ளி போட்டுட்டு வீட்டுக்கு போய் மாத்திரையை போட்டுட்டு தூங்குவோம். ஐயா வா, சாப்பிட போவோமா?
ஆ சரிம்மா. எப்ப நீயும் சாப்பிட வாரியா? இல்ல நீங்க சாப்பிட போங்க, நான் அப்புறம் வாரேன். எங்க வீட்டம்மாலாம் கூட்டிட்டு வாரேன். ஆ சரியா.
என்னம்மா நம்மளும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம்ல? எத்தை வரை சடங்கு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டேன்னு அண்ணன் எதுவும் தப்பா நினைக்க மாட்டாரா? இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோன்னா நமக்கு மரியாதை இல்ல. நம்ம சடங்கு முடிஞ்ச அப்புறம் நம்ம கிளம்புவோம். அதான் என் மகன் கார் கொண்டு வந்திருக்காம்ல, அவன் கூட கிளம்பிடலாம். வேணா சஞ்சய் வேணா விட்டுட்டு போவோம், அவன் வேணா இருந்து பொறுமையா வரட்டும். நம்மளாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். ஆ சரி தே. என்னம்மா நீங்க கிளம்பையா போறியே? ஆமாம்மா, சடங்கு முடிஞ்சதும் கிளம்ப வேண்டியதுதான். வேற என்ன வேலைங்க? இன்னைக்கு ராத்திரி மண்டபத்திலே தங்கிட்டு காலையில போலாம்ல. மண்டபம் இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் ஃபுல்லா உண்டு நமக்கு தான். ரமணி இங்க தான் எல்லாரும் தங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா உங்ககிட்ட சொல்லலையா? இல்ல சொன்னவ, இருந்தாலும் எங்க அத்தை கிளம்பணுங்கவ, அதான் நானும் கிளம்பலான்னு பார்த்தேன். இப்படி ஆளாளுக்கு கிளம்பிட்டேன்னா வெறிச்சோடி போகுமே மண்டபம். உங்களுக்காண்டி தான் எல்லா ரூம் எல்லாம் புக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னவ. எம்மா நீங்க நடந்த கூத்தெல்லாம் பார்த்தல, அப்புறம் எப்படி எங்களுக்கு இங்க இருக்க தோணும்? நம்ம மரியாதையை நம்ம தான் காப்பாத்திக்கிடணும். அதனால நான் கிளம்ப போறேன். என் பிள்ளை மருமகளெல்லாம் கூட்டுக்கிட்டு பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வேணா சஞ்சய் வேணா இருந்து வருவான்.
அட நீங்களும் எல்லாரும் இருங்க, எல்லாரும் இருந்தா தானே நல்லா கலகலன்னு இருக்கும்.
எல்லாத்தையும் தான் உங்க சித்திக்கு எடுத்து விட்டால ஒரே ஆட்டமா ஆடி.
சரிதான், இப்ப பிரச்சனை முடிஞ்சிருச்சுல.
மனசுக்கு சங்கடமா இருக்குப்பா. என் மருமவா பியாத்தி மேலெல்லாம் பழிய போட்டுட்டாவே, எனக்கு ரொம்ப சங்கடம். அதனால நாங்க கிளம்புறது தான் சரின்னு தோணுது. இங்க இருந்தா என் வாயும் சும்மா இருக்காது, ஏதாவது பேசி போடுவேன், வேற எல்லாருக்கும் சங்கடமாயி போவோம். அதனால நாங்க கிளம்புறோம். சரி அப்ப சாப்பிட்டுட்டாவது போங்க, சாப்பிடாம போயிடாதீங்க. ஐயா போ, போய் அவியில சாப்பிட வச்சு அனுப்பி விடு.
ஆ சரிம்மா.
அங்க அப்ப சாப்பிட போவோம். இனிமே என்னத்தை சாப்பிட, நேரம் என்ன ஆகுது? என் மோவன் அங்க நிக்காம பேரு தனியா, அவனையும் கூப்பிடு, வா போவோம். தனியா அப்பாவே கூப்பிட்டு வா மக்களே. ஆ சரிம்மா.
டேய் வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு இருக்காங்க பேரு, ஒரு போட்டோ கூட எடுக்காம. பிடிச்ச அவ்வளோரையும் ஒரு போட்டோ எடுக்க சொல்லு. அட ஆமா மாப்பிள்ள, அதை மறந்துட்டோம் பத்தியா? டேய் நடந்த பிரச்சனையில எனக்கெல்லாம் கையும் உடல காலும் உடல, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி வா, சாப்பிட்டுட்டு போறவங்க எல்லாம் பிடிச்சி போட்டோ எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவோம். நான் நிறைய பிளான் பண்ணி வச்சிருந்தேன்டா, குரூப் போட்டோ எடுக்கணும், ஃபேமிலி போட்டோ எடுக்கணும், அப்படி இப்படின்னு. உங்க அம்மா பண்ண பிரச்சனையில ஒண்ணும் பண்ண முடியல போ. சரிடா, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனிமே போட்டோகிராஃபர் இங்க தானே இருக்காரு, அவரை வச்சு நைட்டு ஃபுல்லா வளைச்சு வளைச்சு எல்லாரும் போட்டோ எடுப்போம். எல்லாரும் இங்க தானே இருப்பாங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் போறவங்க எல்லாம் பிடிச்சி போட்டோ எடுக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டாளுங்களை பார்ப்போம். இல்லை நாங்களும் சாப்பிட்டு கிளம்புறோம் போ. இல்ல இருல குமாரு, சாப்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையா போலாம். இன்னைக்கு கூட ஸ்டே பண்ணிட்டு காலையில போ. நான் கூட பொறுமையா போவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. காவியாவை அனுப்பி விடணும்ல. இப்பயே மணி 10 ஆயிருச்சு. அவங்க வீட்டுல இருந்து போனா வந்துட்டு அடக்குதான். சரி நான் சந்தியாட்ட சொல்லி பேச சொல்றேன். சரி ஏதாவது பண்ணு. ஆ சரி.
சரி எங்க நான் கிளம்பட்டுமா? பிள்ளைகளை கூட்டிட்டு பெரிய பொண்ணு கார்ல தானே வந்தோம், அதுலயே போயிடுறோம்.
அட இரு லட்சுமி, நானும் வாரேன், சேர்ந்து போயிருவோம்.
மச்சான் பிள்ளைகளெல்லாம் கூப்பிடுங்க, சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கலாம்.
எடுத்த வரைக்கும் எல்லாம் போதும் மாமா, நாங்க கிளம்புறோம்.
என்ன மச்சான் கிளம்புறீங்க, சாப்பிடலையா?
இல்லைண்ணே பரவாயில்ல இருக்கட்டும், நேரம் ஆயிடுச்சு. நாளைக்கு வேற பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு போகணும்ல, நேரம் ஆகுது, அதனால நாங்க கிளம்புறோம்.
என்னம்மா நீ இப்படி சொல்ற? இன்னைக்கு பூரா மண்டபம் நமக்கு தாம்மா. ராத்திரி இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு பொறுமையா போலாம். இப்பவே என்ன அவசரம்? இன்னும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுக்கணும், ஃபேமிலி போட்டோ எடுக்கணும், நிறைய நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் என்ன கிளம்புறீங்க?
இல்ல மாமா, மனசே சங்கடமா இருக்கு. எனக்கெல்லாம் பசிக்கல, சாப்பிடணுன்னே தோணல. எங்க அக்கா பேசின பேச்சுக்கே அதுவே வயிறு நல்லா குளிந்து போச்சு, வயிறு நிறைஞ்சு போச்சு. அதனால எனக்கு சாப்பிட எதுவும் இல்லை, நாங்க கிளம்புறோம்.
இங்க பாருங்க மச்சான், உங்க அக்காலாம் ஒரு ஆளுன்னு நீ அவ பேசுறத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க இப்படி போறேன் போறீங்கல. வாங்க முதல்ல போட்டோ எடுப்போம், போட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போலாம். அதான் இப்போ ஊருக்கே தெரிஞ்சு போச்சு இல்ல உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு. அவ அப்படிதான் பேசுவா, அவ கிடக்கா பைத்தியக்காரி.
இந்த மனுஷன் நம்மளை எப்படி பேசியாரு பாரு. இப்ப சந்தியா எங்க வீட்ல இருந்து போனா வந்துட்டு அடக்குத, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏதாவது பேசி சமாளி.
காவியா, உனக்கு லேட் ஆயிடுச்சுல?
ஆமால சரண், மணி 10 மணி தாண்டுது. எங்க ஊர் பஸ் கடைசி பஸ்ஸும் போயிருக்கும்னு நினைக்கேன். நான் இப்ப எப்படி வீட்டுக்கு போவேன்? எங்க வீட்ல இருந்து போன் வேற வந்துட்டே கிடக்கு.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு நைட்டு இங்க ஸ்டே பண்ணிட்டு மார்னிங் கூட போய்க்கலாம். உங்க வீட்டுல நான் வேணா பேசட்டுமா?
ஐயோ எங்க அப்பா திட்டுவாரு, ஸ்டே பண்றதுக்குலாம் அலோவே பண்ண மாட்டாங்க. நானே போயிட்டு உடனே வந்துருவேன்னு சொன்னதுனால தான் விட்டாங்க.
சரி சந்தியாவை பேச சொல்லட்டுமா உங்க வீட்டுல?
நீ என் பேரை கூட சொல்லாத, சொல்லிட்டேன் அம்மா.
ஏன் சந்தியா கோவப்படுற என் மேல? நான் என்ன தப்பு பண்ணேன்?
நீங்க எதுவுமே பண்ணல, அதான் கோவப்படுறாவா.
அதான் திருடனாலாம் பிடிச்சி போலீஸ்ல ஒப்படைச்சாச்சுல, பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, அப்புறம் என்ன?
நீங்களா பிடிச்சீங்க திருடனே? பெரிய பொண்ணத்தையும் உமாக்காவும் தானே பிடிச்சாங்க.
சரி நாங்க லாஸ்ட் டைம் போய் ஹெல்ப் பண்ணோம்ல, எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மூளையே வேலை செய்யல, நாங்க என்ன பண்றது?
உங்க அம்மா இருந்தாலும் எங்க அம்மாவை என்னெல்லாம் பேசுனாங்க. எங்க அம்மா கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி நகை எடுத்து செஞ்சாங்கன்னா உங்க அம்மா அதை என்னமோ நாங்க தான் திருடிட்ட மாதிரி பேசுனாங்க.
நான் தான் அதை எங்க அம்மாவை அப்படி பேசாதீங்கன்னு கேட்டல சந்தியா, எதுக்கு இப்ப நீ என் மேல கோவப்படுற? நான் என்ன பண்ணுவேன்?
ஏ இப்போ உங்க பிரச்சனையை பேசுற நேரமா என் பிரச்சனைக்கு வாங்க. எங்க வீட்டுக்கு நான் போய் எப்படி பதில் சொல்லன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். காவியாக்கா இருங்க, உங்க வீட்டுல நான் பேசுறேன். இவங்கிட்ட எல்லாம் சொன்னா என்ன பண்ண என்ன பண்ணன்னு விடிய வரைக்கும் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
காவியா நீ எதுவும் வருத்தப்படாத, நான் வேணா உன்னைய வீட்டுல கொண்டு விட்டுறேன்.
ஐயோ வேண்டாப்பா, நைட் நேரத்துல நான் உன் கூட பைக்ல வீட்டுல போய் இறங்கணும்னு வையேன், எங்க வீட்டுல கூட எதுவும் சொல்ல மாட்டாங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாம் கண்ணு காது மூக்குன்னு வச்சு கண்டபடி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீ கொண்டு போயெல்லாம் என்னைய விட்டா சரிப்பட்டு வராது. எம்மா சோனி சந்தியா வாங்க வீட்டுக்கு போலாம். டா எங்க அம்மா வீட்டுக்கு போலான்ட்டாங்க. வாங்க போற வழியில அப்படியே உங்க ஊர்ல விட்டுட்டு போயிடுறோம். பெரிய பண்ணத்தை கார்ல தான் வந்தோம், சேஃபா போயிடலாம்.
என்னது நைட்டே கிளம்புறீங்களா?
ஆமா இதை எங்க அம்மா கூப்பிடுறாங்கல்ல, நாங்க போயிட்டு வரோம்.
எது என்னாச்சு, எதுக்கு இப்பவே கிளம்புறீங்க? இன்னைக்கு நைட்டு எல்லாரும் இங்க தான் ஸ்டே பண்ணுவீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம், நீங்க என்னன்னா கிளம்புறீங்க? அத்தை ப்ளீஸ் தான் போவாதீங்க, இருங்க. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன்யா, உன் மாமிட்டையும் அத்தைட்டையும் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாவ. இப்பவே கையோட கிளம்புறேன்னு நிக்கவே ஒத்த கால்ல. ஏமாமா நீங்களாவது சொல்லுங்க அத்தைக்கு.
இல்லை மருமவனே, இன்னொரு நாள் பார்க்கலாம். நாங்கள் இன்னைக்கு கிளம்புறோம்.
ரமணி இங்க பாரு. என்னக்கா எதுக்கு கூப்பிட்ட? இங்க பாரு ரமணி, அவ்வளோரும் உன் சொந்தக்காரங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு தான் நிற்காவ. நீ போய் என்ன ஏதுன்னு பிடிச்சி கொஞ்சம் பேசி இருக்க வைக்கதா இருந்தா இருக்க வை. உன் நாத்தனார் குடும்பமும் உடனே சாப்பிட்டுட்டு கிளம்பணுன்ற மாதிரி தான் என் மாமியார் பேசிச்சு. உன் மேல எல்லாம் சம காண்டுல இருக்குவ. அவ்வளவும் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்னு சொல்லுதுவ. நீ ஏதாவது எடுத்து கொடுத்து விடணும்னா எடுத்து கொடுத்து விடு சாப்பாடு கிப்பாடு, இல்லைன்னா இருக்க சொல்றதா இருந்தா பேசி இருக்க வை. இந்தா இப்போ லட்சுமியும் தண்டபாணியும் ஒரு பக்கமும் சாப்பிடாம கொள்ளாம போறேங்கவ, அந்த குடும்பமும் இந்தா சாப்பிட்டுட்டு கிளம்புறேங்குது. இப்படி ஆளாளுக்கு கிளம்பிட்டாங்கன்னா மண்டபத்துல நீங்களும் மட்டும்தான் இருக்கணும் பாத்துக்க. ஐயே என்னக்கா சொல்ற? சாருமதி என்னத்துக்கு கிளம்பணுங்க? அது மாமியார் நல்ல கோவத்துல இருக்கு, அதுதான் இப்ப கிளம்பணும்னு சொல்லிட்டு நிக்குது, கையில காலில் சுடு தண்ணி ஊத்துன மாதிரி. அதனால நீ போய் முதல் சமாதானப்படுத்து. ஆ இந்தா போறேன், போய் பேசி பார்க்கேன். ஆ போ போ, நானே எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஒன்றும் கேட்கல. அதனால தான் சரின்னு சந்தோஷம் கூட்டு போய் சாப்பிட வச்சாவது அனுப்புன்னு சொன்னேன். அதனால சரின்னு மேலே சாப்பிட கூட்டு போனான். போய் சாப்பிட தான் இருக்கவே போய் பேசு. ஓடு சீக்கிரம் ஓடு. வேற போறையெல்லாம் போட்டோ எடுக்காம போறாவ, அவையெல்லாம் கூப்பிடு. மொய்யை வந்து என்கிட்ட தந்துட்டு போறேன், என்கிட்டையும் தந்துட்டு போறாவ, சந்தோஷத்தை கொடுத்துட்டு போறாவ. நீ அதனால பார்த்து என்ன ஏதுன்னு பிடிச்ச அவ்வளோரையும் இருக்க வை. ஆ சரிக்கா, நான் அந்த போய் பார்க்கேன்.
சரிண்ணா வாரோம், எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க.
ஒரு வாய் சாப்பிடாம போறியம்மா, இந்த அண்ணனுக்காண்டியாவது ஒரு வாய் சாப்பிடலாம்ல.
வேண்டாம் மாமா, உங்கள் வீட்டம்மா அதுக்கும் ஏதாவது பேசும். அந்த பேரெல்லாம் என் பொண்டாட்டி வாங்கணுமா என்ன? எதுவும் வேண்டாம். என் பொண்டாட்டிக்கு கிடைச்ச மரியாதையே போதும். அவளுக்கு மரியாதை இல்லாத இடத்துல எனக்கும் எந்த வேலையும் இல்லை. நானும் கிளம்புறேன் மாமா, தப்பா நினச்சிக்கிடாதீங்க. வா லட்சுமி போகலாம்.
ஆ சரிங்க.
அத்தை ப்ளீஸ் தான் போவாதீங்கன்னு இல்லைங்க. இன்னைக்கு மண்டபத்திலே தான் எல்லாரும் ஸ்டே பண்றோம். நீங்களும் இருந்தா நல்லா இருக்கும். நீங்க யாருமே சாப்பிட கூட இல்ல, சாப்பிட்டுட்டாவது போலாம்ல.
இல்லப்பா தம்பி, பரவாயில்ல இருக்கட்டும். அத்தை நான் சடங்குக்கு வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ வந்து இவ்வளவு தூரம் சடங்கு அப்படி இப்படின்னு சண்டையிலையும் பிரச்சனையிலையும் நடந்தாலும் நல்லபடியா சடங்கு முடிஞ்சிச்சு. நானும் அத்தை எல்லாம் பார்த்தாச்சு. இனிமே அத்தை கிளம்புறேம்மா.
அத்தை ப்ளீஸ் நீங்க எங்க அம்மா பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாதீங்க. நீங்க கோபமா இருக்கீங்கன்னு நினைக்கேன், அதனாலதான் நீங்க சாப்பிட மாட்டேன்ட்டு கிளம்புறீங்க.
எனக்கு ஓ மேலலாம் எந்த கோபமும் இல்லையா.
ஏன் மேல கோபம் இல்லல, அப்ப வந்து சாப்பிட்டுட்டு போலாம்ல.
எனக்கு மனசு வயிறு எல்லாம் நிறைஞ்சு போச்சியா. உங்க மாமனுக்கு இன்னைக்கு தான் புத்தி வந்திருக்கு. எனக்காண்டி 2 வார்த்தை உங்க அம்மா கிட்ட பேசியிருக்காரு. இது வரைக்கும் எனக்காண்டி எங்கேயுமே இவர் பேசினது கிடையாது. இவர் இன்னைக்கு பேசினதே எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. அதுவே போதும்பா. அதனால அத்தை சந்தோஷமா தான் ஐயா போறேன், நீ எதுவும் வருத்தப்படாத.
ஆமா மருமவனே, நீ எதுக்கும் வருத்தப்படாத. பாரு, நீ தான் ஓடி வந்து இங்க வந்து நிற்க. உங்க அம்மா அவ பாட்டுக்கு கண்டுக்காம இருக்கா. இதுல இருந்தே தெரியல. ஆமால, உங்க அம்மா வாங்க சாப்பிடுவாங்கன்னு வந்து கூப்பிட்டுருந்தா லட்சுமி அக்கா வந்திருப்பாவ. அது வரல அந்த பொம்பளை. வேற எப்படி லட்சுமி அக்கா சாப்பிடுவாவ? அவியலுக்கும் ரோசெல்லாம் இருக்க தானே செய்யும்.
அப்ப எத்தே, அப்ப எங்க அம்மா வந்து கூப்பிட்டா நீங்க வருவீல்ல சாப்பிடுறதுக்கு?
அப்படிலாம் இல்லையா, நேரம் ஆயிடுச்சுல, இனிமே நாங்க கிளம்புறோம். மணியாவது. இந்த கூட வேற நம்ம ஃப்ரெண்டு பிள்ளை எல்லாம் வந்திருக்கு. அந்த பிள்ளையும் வீட்டுக்கு போனாங்க அவல்ல. நாங்க போகும்போது அப்படியே வீட்டுல விட்டுட்டு நாங்க அப்படியே கிளம்புறோண்டே.
எத்தே எத்தே காவியெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல, நான் உங்க அம்மா அப்பாட்ட பேசிக்கிடுறேன். நீங்க ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் எங்க அம்மையை கூப்பிட்டு ஓடியாரேன். எங்க அம்மா வந்து கூப்பிட்டா நீங்க சாப்பிட வருவீங்களா? இன்னைக்கு நைட்டு இங்க ஸ்டே பண்ணுவீங்களா? நான் அவியில கூப்பிட்டு வந்து சொல்ல சொல்றேன்.
ஐயா மருமவனே, நீ உங்க அம்மையை எவ்வளோ கூட்டாலும் அவ வராண்டா. சும்மா போட்டுட்டு நீ கிடந்து அளக்களியாதப்பா.
ப்ளீஸ் ப்ளீஸ் போயிடாதீங்க, நான் ஒரு 2 நிமிஷத்துல இருந்தா வந்துடுறேன்.
ஐயா சொன்னா கேளு, நேராவது.
இந்த 2 நிமிஷத்தே.
ஐயா என்ன இந்த பையன் சொல்ல சொல்ல கேட்காம இப்படி ஓடியா? ரமணிட்ட போய் கேட்டா அந்த பையல தான் சத்தம் போட போறா. அவ எங்க இறங்கி வருவா? நம்மளும் போலான்னு பார்த்தா இந்த பையன் இப்படி சொல்லிட்டு ஓடுறானுங்க. என்னங்க பண்றது இப்போ?
அவன் சின்ன பையன் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பான், விவரம் இல்லாம. நம்ம போவோம்.
எப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்ப்பா. மாமாவும் அவ்வளோ தூரம் இருக்க சொன்னாவ, இங்கே இல்லை இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டியே, சாப்பிடவும் மாட்டேன்ட்டு. இப்போ இவனும் இவ்வளோ தூரம் கெஞ்சிட்டு போகிறான்லாப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அவங்க வந்தாங்கன்னா பார்ப்போம், இல்லைன்னா வேணா கிளம்பிடலாம்.
இப்போ உனக்கு இதுக்கப்புறமா இங்க இருந்து சோறு திங்கணும்னு உனக்கு என்ன இருக்காக்கும்?
எப்ப சோனி சும்மா இருவே, சும்மா எல்லா விஷயத்துக்கும் கோச்சிட்டு போனேன்னா சொந்த பந்தான்னு யாருமே இல்லாமல் போக வேண்டியதுதான்.
அம்மா அம்மையை இவ்வளவு தூரம் கேவலப்படுத்துனதுக்கு அப்புறமா இங்க ஒரு வாய் சோறு திங்கிறதுக்கு உனக்கு எப்படிதான் தோணுதோ தெரியல. அப்படி இருந்து ஒரு வாய் சோறு தின்னோன்னு ஐயா, அதை விட கேவலம் வேற எதுவும் கிடையாது.
சும்மா இருப சோனி, அம்மையை நோண்டி விட்டுக்கிட்டு இருக்காத. அவளே சமாதானம் ஆனாலும் நீ சமாதானம் ஆக மாட்ட போல இருக்க.
தெரியும்லா, நீ எதுக்கு இந்த மாதிரி பிட்ட போட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
சந்தியா சொல்றதும் சரிதான். சொந்த பந்தன்னு எல்லாத்துக்கிட்டையும் இப்படி சண்டை போட்டுட்டு போனாவும் நல்லா இருக்காது. லட்சுமி நீ என்ன சொல்ற?
நான் இப்போ அந்த பயலுக்காண்டி தான் நிற்கேன். இல்லாட்டினா நான் பாட்டுக்கு இப்போ கிளம்பிடுவேன். அந்த பையன் நல்ல பையனாச்சு, அவன் எனக்கு கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு போறானே. வேற ஒரு 2 நிமிஷம் நின்று பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படியும் இந்த ரமணி வரமுட்டேன்னு தான் சொல்லும். அதனால அவனே வந்து அத்தை எங்கள் அம்மா வர மாட்டேங்க, நீங்கள் வாங்க அம்மா, நம்ம வேண்டாயா நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம்.
சரி, ஆனதை ஆச்சு. ஒரு 2 நிமிஷம் தானே, அப்போ நின்று பார்த்துட்டு போவோம்.
ம் இதுக்கு தானா பெரிய பொண்ணு முத பத்தியிலே உட்கார்ந்து சாப்பிட்ருவோன்னு கேட்டியா? யாரு இப்போ கை கட்டினது வாய் கட்டாம போச்சு. பிரியாணி என்ன வாசமா இருந்தது தெரியுமா? சாப்பிடும் போது பூ போல இருந்தது. சாப்பிடணும் போல நாக்கே நம்ம நம்ம நிச்சு. இப்போ பாரு பிரியாணியும் திங்காம ஒன்றும் திங்காம பட்னியா போறோம். சாப்பிட்ருந்தேன்னா நான் ஏழட்டு பார்சல்லாம் கட்டி எடுத்து போட்டுட்டு வந்திருப்பேன். கடைசி நேரத்தில் அந்த பக்கம் காலை கூட வைக்க விடாம கூப்பிட்டு வந்துட்டியல.
ஏலா இரு, அந்த சஞ்சய் பையிட்ட சொல்லியிருக்கேன் சீக்கிரமாக பார்சல் எடுத்துட்டு வான்னு போன பண்ணி. அவன் நான் இப்போ பார்சல் எடுத்துட்டு வருவான்.
அப்படியா பெரிய பொண்ணு, இது எந்த கேப்ல நடந்தது?
சாப்பிடாண்டா ஒன்றும் வேண்டான்னு லட்சுமி அக்கா கிளம்பி வெளியே வந்துச்சுலா, அப்பயே போனை போட்டுட்டேன். சஞ்சய் பையிட்டு போனை பண்ணி ஏழட்டு பார்சலை பண்ணி கொண்டாகும் அப்படின்னு அவன் போட்டு இந்த கொண்டாரன்னு இருக்கான். வண்டியில் போட்டு கொண்டு போய் வீட்டில் போய் தும்போம்.
ஆ இதுவும் நல்ல ஐடியா தான்.
என்ன எல்லாரும் இப்படி சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்னு உனக்கு ஒத்த காலில் இருங்க, இருந்து பொறுமையா போலாம். அம்மா நான் சுகர் மாத்திரை போடணுமா, நேரம் ஆகி போச்சு. அதான் பயிறு பயிறுன்னு உடனே சாப்பிடறதுக்கு வந்தான், சாப்பிட்டு இனிமே கிளம்ப வேண்டியதுதான். இந்த என் மோவன் கீழே வண்டி எடுத்துட்டு நிக்க, நீங்க வாங்கன்ட்டு போனான். பெரியம்மா அப்ப நீங்க வேணா போங்க, மீனாட்சி அக்காவை விட்டுட்டு போங்க. அதான் சஞ்சய் இங்க தானே இருக்கான், அவன் வரும்போது கூப்பிட்டு வருவான், காலையில சேர்ந்து வருவான் எல்லாரும் கூடயும். நீங்க வேணா இப்ப போயிட்டு மாத்திரை போட்டு வீட்டுல தூங்குங்கப்பா. நீங்க கூட அவ வேணா இருக்கேன்னு சொன்னா இருக்கட்டும், நான் போயிட்டு வரேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏம்மா மீனாட்சி நீ இருந்து வரதா இருந்தா இருந்து வா. எத்தை அப்ப நீங்க வீட்டுக்கு போய் மாத்திரை போட்டுட்டு படுத்துக்கிடுவீங்களா? அவரையும் பாத்துக்கிடுங்க, நான் சஞ்சய் இங்க இருக்காம்ல, அவன் கூட இருந்து காலையில வரேன். ஆ சரி, அப்ப நீ இரு. சரி ரமணி, அப்ப நான் வேணா நான் இருக்கேன். சரி ரமணி, அப்ப நான் கிளம்புறேன். கீழே என் மோவன் வேற வண்டி எடுத்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு நிப்பான். ஆ சரி பெரியம்மா, அப்ப நீங்க போயிட்டு வாங்க. ஆ ஆ சரி தே, அப்ப பார்த்து பத்துறேன்னா. ஆ சரிம்மா, அப்ப பார்த்து காலையில வா. ம்.
சாருமதி சித்தி, இனிமே நீங்க ரெண்டு பேரும் என்னதான் சொல்ல வாரிய? நீங்க இப்ப பெய்ய ஆகணுங்கீங்களா? இல்ல அத்தை கிளம்பலான்றாவ, அதான் நானும் சரி அப்ப போலாமான்னு பார்த்தேன். ஏன் மோகனும் வருவான்னு பார்த்தேன்னா அவன் இங்க ஏதோ குக்கிங்க்கு கான்ட்ராக்டுங்க தானே எடுத்திருக்கானா, அதனால அவன் இங்க இருந்து பார்க்க வேண்டியிருக்குன்னுட்டான். அதனால எங்க போறது இனிமே? அப்ப நாங்களும் இருக்கோம். நீ வேற இவ்வளவு தூரம் சொல்றியே. எப்ப எப்படியோ ஒரு வழியா பெருமை இருக்கேன்ட்டாவ. அப்ப சாருமதி மருமவ எல்லாம் இங்கதான் இருப்பாவ. ஆ சரி, சாப்பிட்டியெல்லாம் நல்லா? ஆ சாப்பிட்டாச்சு மைனி. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அப்படி கிளம்பிக்கிட்டு இருந்தா என்னன்னு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
ஏமா அங்க அத்தையும் மாமாவும் கிளம்பிட்டு இருக்காங்க சாப்பிடாம கொள்ளாம, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வந்து அவங்கள சாப்பிட கூப்பிடுமா.
அதான் உங்க அப்பன் கூப்பிட்டாருல, அப்புறம் என்ன?
அப்பா எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, அவங்க கேக்குற மாதிரி இல்ல, கிளம்புறேன்னு சொல்லிட்டு கீழே வண்டி எடுக்க போறாங்க. வாமா வந்து அவங்கள கூப்பிடு, நான் அவங்கள ஒரு 2 நிமிஷம் இல்லைங்கன்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்கேன்.
இல்ல நானும் அவியலோட போங்கன்னே, அவிய போறவன்னா அதுக்கு நான் என்ன பண்றது?
நீ வந்து சொல்லுமா, நீ வந்து சொன்னா கேப்பாவ.
நான் என்னத்துல சொல்றது? உங்க அப்பன் சொல்லியே கேட்கலன்னா நான் சொல்லி என்னத்தை கேட்பாவா? அவ அவ இஷ்டத்துக்கு தான் நடப்பா.
ஏமா நீ பண்ண பிரச்சனையினாலதான் அவங்க இப்ப சாப்பிடாம கிளம்புறாங்க. நீ வந்து இப்போ அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு வந்து உள்ள சாப்பிட கூப்பிடலன்னா அவங்க வர மாட்டாங்க.
என்னது, நான் வந்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அப்படி ஒண்ணு நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. அவ சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம எந்த போனா எனக்கு என்ன வந்துச்சு? போறேன்னு சொல்றீங்களா, விடு அப்படியே போட்டோம்.
அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ?
என்ன ரமணி பேச்சு இது? வந்த விருந்தாளியே சாப்பிடாம போறவன்னா அப்படியே போட்டுன்னு விட்டுருவியா நீ? அதுவும் மைனி, அது உங்க தம்பி பொண்டாட்டி. நீங்க ஒருக்கா மறுபடியும் போயிட்டு வழியே போய் பேசினா ஒன்றும் தப்பு கிடையாது. போங்க போய் பேசுங்க. உங்க மேலேயும் தப்பு இருக்கு. நீங்க வார்த்தை என்ன கொஞ்சம் நஞ்சமா விட்டியே. ஆமா ரமணி, நீ தான் போய் கூப்பிடணும். இதுல உன் தம்பிக்கு உரிமைக்காரி நீ தான். நீ தான் போய் உன் தம்பி பொண்டாட்டியே கூப்பிட்டு சாப்பிடவான்னு உட்கார வச்சு எல்லாம் நீ தான் அவங்களுக்கு பரிமாறி பார்த்துருக்கணும். நீ எதுவும் கண்டுக்காம நீ எங்களோட போட்டு பார்த்துட்டு அடக்கியாக்கும். இதுதான் ரமணி உங்ககிட்ட பிடிக்க மாட்டேங்கு. நானும் சடங்கு பத்திரிக்கை வைக்கும் போதுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், தம்பி பொண்டாட்டி தம்பி முக்கியம், தாய் மாமே முறை செய்யணும், அவங்கள நீ பார்க்கணும்னு நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க. சும்மா இருங்க பெரியமா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவளை பார்த்தா நீ சொல்லி அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. அவ பாம்போல தான் இருக்கா. நீ தான் எல்லாம் எடுத்து உடனே தப்பு டப்புன்னு மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசி முடியா. நான் படபடன்னு பேசுறதுனால உங்களுக்கு ஏன் என்னையே தப்பா தெரியுது. ஆனா அவ அமைதியா இருந்து கமுக்கமா இருந்து காரியம் சாதிச்சுட்டு போயிருவா தெரியுமா? சரி மைனி, எதுவா வேணாலும் இருக்கட்டும், அவியில இருந்து சாப்பிட்டுட்டாவது போக சொல்லுங்க. மணி என்ன ஆகுது? 10:30 தாண்டி போச்சு. ஒரு வாய் சாப்பிட்டுட்டாவது போட்ட இனிமே வீட்டுல போய் அவிய சமைச்சு சாப்பிட்றதுக்கு நேரமா இருக்கும். இல்ல அப்பனா அங்க பார்சலாவது வாங்கி கொடுத்து விடல, கொண்டுட்டு போட்டோம்.
அம்மா நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் மனசனாவே இருக்க மாட்டேன் அம்மா சொல்லிட்டேன்.
நீ ரொம்ப பண்ணாதல, இரு வாரேன். போ பெய்யும் போது அவியல சமாதானப்படுத்தி உள்ள கூப்பிட்டு சாப்பிட சொல்லு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவிய போறேன்னு சொன்னா சரின்னு வேணா அனுப்பி விடு. இருக்க சொல்லு, முடிஞ்சா இருக்கட்டும், இல்ல போறேன்னு வேணா சரின்னு அனுப்பி விடு. சரி சரி, போய் கூப்பிடுறேன். இந்த மகாராணிய மாலை போட்டு கையில காலில் உளுந்து சாப்பிட கூடணுமோ? எல்லாம் என் தலை எழுத்து. எப்படா இந்த சடங்கு முடியுன்னு தான் இருக்கு. இதுக்கு தான் பொம்பளை பிள்ளையே பிக்கப்படாது போல இருக்கு. எவன் தான் கண்டுபிடிச்சான இந்த சடங்கு சம்பிரதாயம், மாமி தாய் மாமி மயிறு மாமின்னுட்டு.
வாமா சீக்கிரம்.
வாரேல போ. மினுக்கத்தான் செய்ய அவ்வளோ கண்டா என்னத்தை தான் சொக்குப்படி போட்டு மயக்க அவ்வளோ தெரியல அவ்வளோ.
எம்மா வீட்டுக்கு போவோம்மா, எனக்கு பசிக்க ஆரம்பிச்சுட்டு ஹோட்டல்லையாவது ஏதாவது சாப்பாடு வாங்கி தாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். எவ்வளவு நேரம் தான் இப்படி வாயை பார்த்துக்கிட்டே நிக்குது?
இப்ப சோனி சும்மா இருப்ப கொஞ்ச நேரம்.
ஆமா சோனி சொல்றதும் சரிதான். சரி கிளம்புவோமாடே.
ஏக்கா இந்தாங்க, இதுல 10 பிரியாணி பொட்டலம் வச்சிருக்கேன்.
போட்டு 10 பொட்டலம் கட்டிட்டீங்களா?
இல்ல சத்தம் போடாத, நல்லா நிறைய நிறைய வச்சு கட்டியிருக்கல்ல.
ஆமா ஆமா, நிறைய வாழையில போட்டு நல்லா நிறைய பெரிய பார்சலா தான் போட்டு போட்டு கட்டி வச்சிருக்கு. நிறைய இருக்கும். வீட்டுக்கு போய் எடுத்து கொண்டு போய் சாப்பிடுங்க.
ஆ சரில சரில, ரொம்ப நன்றில.
ஆ பரவாயில்லக்கா, இருக்கட்டும். சரி போயிட்டு வாங்க. என்ன என்ன எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? எதுவும் கார் எதுவும் புக் பண்ணிருக்கீங்களா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா தம்பி, இந்த சரண் தான் கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனான், அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? என்னவா உனக்கு?
தெரியல, ஒரு 2 நிமிஷம் நில்லுங்கன்னு சொன்னா இந்த இப்ப வந்துருவான்ப்பா. சரி நீ போயிட்டு வா, நீ போய் எங்க பந்திய கவனி.
ஆ சரி, ஆமா எனக்கு அங்க நிறைய வேலை கிடக்கு. இந்த வாரேன், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. லட்சுமி பெரியமா பாய். ஏ வாண்டு சோனி சந்தியா எல்லாருக்கும் பாய்.
ஐயையோ இவன் போட்டு விட்டுருவான் போல இருக்க. லட்சுமி அக்காவுக்கு தெரிஞ்சேன்னா பிரியாணி பொட்டணத்தை கையோட வாங்கி இங்கே வச்சுட்டு வந்துருமே.
ஆ சரிப்பா.
சரி எல்லாரும் பிரியாணி சாப்பிடுங்க என்ன. சரி பாய் பாய், பார்த்து பத்திரம்.
என்னது பிரியாணி சாப்பிடணுமா? ஓ கடையில போகும்போது வாங்கி சாப்பிட்டு போங்கன்னு சொல்றானோ. நாங்க இங்க கொலை பசியில இருக்கோம், இவனுக்கு கொழுப்ப பத்தியா? ஆ சரியா.
சரி நான் வாரேன், பாய். ஆ.
இருக்கேன். சரி பிள்ளைகளா வாங்க, நம்ம கிளம்புவோம். இதுக்கு மேல இங்க நின்றுட்டு இருந்தா சரி வராது.
ஆமா லட்சுமி, நானும் அதான் நினைக்கேன். வா போவோம்.